வணக்கம் மக்களே, GK டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, முகேஷ் அம்பானியோட பையன் அனந்த் அம்பானி நடத்தி வரும் வந்தாரா ஜூவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வந்தாரா ஜூ எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது, இதில் என்ன ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் உள்ளது, இதை எப்படி அவங்க பாதுகாத்து வர்றாங்கன்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க டீட்டெயிலாக பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ள தகவலாகவே அமையும். அனந்த் அம்பானி இந்த மையத்திற்கு ஏன் வந்து வந்தாரான்னு பேர் வச்சிருக்காருன்னா, வந்தாரான்றது வந்து ஒரு ஹிந்தி வேர்டு. ஹிந்தியில் வந்து இதை ஸ்டார் ஆஃப் the ஃபாரஸ்ட்னு சொல்கிறா. அதனால தான் இதை வந்தாரா விலங்குகள் மீட்பு மற்றும் மறுவாழ்வு மையம் சொல்லி பேர் வச்சு இதை வந்து செயல்படுத்தி கொண்டு வர்றாரு. இதை பற்றி அவர் சொல்கிறப்ப, இதை ஏன் செயல்படுத்துறீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க சொல்கிறப்ப வந்து, நான் வந்து விவேகானந்தரோட ஒரு ஜீவ் சேவான்ற கொள்கையினால ஈர்க்கப்பட்டதுனால தான் நான் இந்த முயற்சியில ஈடுபட்டு வர்றேன். அது மட்டுமல்லாமல் நம்ம ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விலங்குகள் அதற்கு வாகனமாக பயன்படுத்துவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விலங்குகளையும் அவங்க கூடயே வச்சு பாதுகாத்துக்கிட்டு இருப்பாங்க. அதன் அடிப்படையிலும் இந்த மீட்பு சேவையை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இந்த விலங்குகளுக்கு செய்யும் சேவை அந்தந்த கடவுள்களுக்கு செய்யும் சேவையாக எண்ணியே நான் இந்த செயலை செய்து கொண்டிருக்கிறேன்னு சொல்றாரு. அதாவது யானைகளுக்கு மட்டும் ஏன் இவ்வளோ ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்கன்னு கேட்டப்போ, யானைகள் வந்து விநாயகரின் அம்சமாகவே நான் பார்க்குறேன். எனக்கு விநாயகர்னா ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இந்த யானைகளுக்கு செய்யும் சேவையை விநாயகருக்கு செய்யும் சேவையாகவே நினைத்து நான் செய்கிறேன்னு சொல்லி இந்த யானைகளுக்கு மட்டும் மிக பிரத்யேகமாக நிறைய சேவைகளை செய்துக்கிட்டு வராரு. நாளைக்கு ஒரு யானை வந்து சுமார் 45 கிலோலேருந்து 146 கிலோ வரைக்கும் உணவு மட்டும் சாப்பிடுமா. அதாவது அதோட சைஸுக்கு ஏற்ற மாதிரி அது சாப்பாடு இருக்குமா. இங்கே இருக்க யானைகள் குறைஞ்சது 100 கிலோ அளவுலையாவது ஒரு நாளைக்கு உணவு தேவைப்படும். மொத்தம் 200 யானைகளை இவர் பாதுகாத்து வளர்த்துக்கிட்டு வராங்க. ஃபர்ஸ்ட் இந்த வந்தாரா ஜூ எங்கே உள்ளதுன்னா, குஜராத் மாநிலத்தில் உள்ள ஜாம் நகர்ல தான் இந்த வந்தாரா ஜூ இருக்கு. இது 3000 ஏக்கர்ல வந்து இந்த வந்தாரா ஜூ வந்து செயல்பட்டு வருகிறது. இந்த வந்தாரா ஜூ வந்து எதுக்காக ஆரம்பிச்சாங்க, அதுதான் பெரிய நோக்கம். அது வந்து அனைவராலும் பாராட்டத்தக்க விஷயமாகவும் இருக்கிறது. இந்த வந்தாரா ஜூ அப்படி எதற்காக தான் ஆரம்பிச்சாங்கன்னா, விலங்குகளோட மீட்பு மற்றும் மறுவாழ்வு மையமாகத்தான் இந்த ஜூவை அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது கைவிடப்பட்ட விலங்குகள், பராமரிக்க முடியாம இருக்கிறவங்க கிட்ட இருந்தும் விலங்குகள்லாம் வாங்கி பாதுகாத்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து பராமரிச்சுக்கிட்டு வராங்க. அதாவது இப்ப நிறைய சர்க்கஸ்லலாம் யானைகள் முதல் கொண்டு நிறைய விலங்குகளை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்க வந்து அதை பராமரிக்க முடியாதனாலையோ அதுக்காக செலவுக்கு பயந்துக்கிட்டோம் அதை அப்படியே விட்டுறாங்க.
அந்த மாதிரி விலங்குகள்லாம் இவங்க மீட் எடுத்து அதையும் இவங்க ஜூவில் வச்சு பாதுகாக்கிறாங்க. ஒரு சமயத்தில் ஒரு சர்க்கஸ்லேயே தீ பிடிச்சிருந்தது. அந்த தீயில வந்து மாட்டிக்கொண்ட நிறைய அனிமல்ஸை இவங்க பாதுகாத்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதையும் பாதுகாத்துக்கிட்டு வராங்க. உலகம் முழுவதிலுமிருந்து நிறைய அனிமல்கள் கொண்டு வரப்பட்டு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவிலேயே 43 மையங்கள்ல இருந்து அனிமல்ஸ் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மொத்தம் இந்த ரெஸ்கியூ சென்டர்ல வந்து 2000 அனிமல்கள் இருக்கிறது. இந்த 2000 அனிமலை பாதுகாக்கிறதுக்காக 2100 பேரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி அதை பாதுகாத்து வராங்க. யானைகள் மட்டுமே சுமார் 200 யானைகள் இருக்கிறது. இந்த 200 யானைகளையும் அவ்வளோ அழகா பாதுகாத்துக்கிட்டு வராங்க. இருந்ததோ இல்லை எங்கே இருந்ததையோ அவங்க கொண்டு வந்து அப்படியே வளர்க்கல. அந்த அனிமல்ஸ் வந்து எந்த சூழ்நிலையில வாழ்ந்ததுன்றதை பார்த்து அது அந்த சூழ்நிலையிலேயே இங்கேயும் வந்து தொடர்ந்து வாழணுன்றதுக்காக அது வாழ்ந்த இடத்துல இருந்தே மரம், செடி, கொடிகள், மண் வகைகள், அந்த பாறைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இங்க செட் பண்ணி அந்த அனிமல்ஸை அவ்வளோ பாதுகாத்து வளர்த்துக்கிட்டு வராங்க. யானைகளுக்கு மட்டுமே அது வந்து சுத்தி உலா வர்றதற்காகவேவோ 600 ஏக்கர்ல யானைகளுக்காக ஒரு காட்டு செட்டப்பே அமைச்சிருக்காங்க. யானைகளுக்கான கிச்சன் மட்டுமே 14,000 ஸ்கொயர் ஃபீட்ல கட்டியிருக்காங்க. இதுல வந்து யானைகளுக்காக சாப்பாடை ரெடி பண்ணி, சாதாரண சாப்பாடெல்லாம் இல்லை, அதுக்குரிய புரோட்டீன், வைட்டமின்ஸ் எல்லாம் நிறைஞ்ச சாப்பாடை யானைகளுக்கு கொடுக்குறாங்க. இந்த யானைகளுக்கு மெடிக்கல் மற்றும் அந்த ரிசர்ச் சென்டர் மட்டும் 25,000 ஸ்கொயர் ஃபீட்ல வச்சிருக்காங்க. அதுக்கு வந்து முல்தானி மெட்டி மசாஜு, வாட்டர் ஸ்பா மாதிரி ஒவ்வொரு ஸ்பா வகைகளில் அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை அவ்வளோ அதாக பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா அனிமல்ஸுக்குமேவும் எம்ஆர்ஐ, எக்ஸ்ரே, வீடியோ கான்ஃபரன்சிங், அப்புறம் வந்து அந்த அனிமல்ஸ் எல்லாம் ரொம்ப வந்து வயசானதாக இருக்கும், இல்லை ஏதாவது அடிபட்டு இருந்தால் அது பல்லுகளுக்கெல்லாம் உடைஞ்சிருந்தா டென்டல் கேர் இருக்குது. அதுக்கப்புறமா எல்லா அனிமல்ஸுக்குமே endoscopy, CT scan, MRI, ultrasound, இது மட்டும் இல்லைங்க, டயாலிசிஸ் சென்டரே வந்து அமைச்சு அந்த விலங்குகளை எல்லாம் பாதுகாத்துக்கிட்டு வராங்க. ஒரு ஃபுல்லாகவேவும் ஆக்சிஜன் சேம்பரை வச்சு அந்த அனிமல்ஸ்க்கு வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீர் சிகிச்சை குளங்களையும் அமைத்து அந்த அனிமல்ஸ்க்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. யானைகள் மட்டும் கிடையாது, சிறுத்தை, சிங்கம், முதலை, பல வகையான குரங்குகள், பாம்புகள் என பல வகையான விலங்குகள் இங்க இருக்குது. கவர்மெண்டால வளர்க்க முடியாத ஆசிய சிங்கம், அரிய வகை சிறுத்தைகள் எல்லாம் இங்க வளர்த்துக்கிட்டு வராங்க. இந்த அனிமல்ஸ்க்கெல்லாம் உலக தரம் வாய்ந்த சிகிச்சையெல்லாம் அளிச்சுக்கிட்டு வராங்க. இதை பற்றி அனந்த் அம்பானி சொல்கிறப்போ, இதை நான் மட்டும் பண்ணலை, என்ன மாதிரி நிறைய பேர் உலகத்தில் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இதை நான் பண்ணுறது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. இது வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்தே இந்த ஆசை தோன்றி இருக்கு. இந்த வைல்டு அனிமல்ஸ் எல்லாம் பாதுகாத்து வளர்க்கணுன்ற எண்ணம் வந்து எனக்கு சின்ன வயசுலேயே இருந்தது. ஏன்னா நான் சின்ன வயசாக இருக்கும்போதே எங்கள் அம்மா அப்பா வந்து தெருவில் திரிஞ்ச 35 நாய்களை தத்தெடுத்து அதை அவங்க அப்பவே வந்து பராமரிச்சாங்க. அந்த எண்ணம் தான் எனக்கு மனசுக்குள்ள வேரூன்றி இப்போ இதெல்லாம் செய்யறதுக்கு எனக்கு ஊக்குவிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை இன்னும் நிறைய பேர் செஞ்சா இன்னும் நிறைய வகை அனிமல்ஸை நம்மளால காப்பாற்ற முடியும். இது வந்து அனிமல்ஸுக்கு செய்கிற சேவை இறைவனுக்கு செய்யும் சேவையா நினச்சி தான் நான் பண்ணுறேன். இந்த சேவையை செய்கிறப்போ எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருக்கிறது. என்னோட மனதுக்கு வந்து உற்சாகத்தையும் ஒரு அமைதியையும் இந்த இடத்துக்கு வந்தால் எனக்கு கிடைக்குது அப்படின்னு சொல்கிறாரு. நாமும் நம்மளால் முடிஞ்ச தெருவிலங்குகளையும் பாதுகாத்து வளர்ப்போம். முடிஞ்ச தெருவில் நாய்களாக இருக்கும், அதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு நேரமாவது நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாடு வைக்கலாம். நீங்கள் இது மாதிரி ஏதாவது அனிமல்ஸை பாதுகாத்துக்கிட்டு வரீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த வந்தாரா ஜூவை பாதுகாக்கிற அனந்த் அம்பானியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. எவ்வளோ சொத்து இருந்தாலும் நம்ம அந்த சொத்தை மேலும் மேலும் அதிகரிக்கணும்னு சொல்லி ஏதாவது பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனால் இந்த அனந்த் அம்பானி வந்து இந்த ரெஸ்கியூ சென்டரை மற்ற அனிமல்ஸ் எல்லாம் பாதுகாத்துக்கிட்டு வர்றது என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய விஷயந்தான். அதுக்கு அவரை நான் கண்டிப்பாக பாராட்டி தான் ஆவேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.